எல்லாரும் சேர்ந்து எங்கேயோ போயிட்டு வர மாதிரி தெரியுது.
உரக்கடைக்கு போயிட்டு வரோம் சித்தப்பா.
அப்ப உரம் எங்க? பின்னாடி டிராக்டர்ல வருதா?
காலத்துக்கு ஏத்த மாதிரி செயல்பாடும் மாறணும் சித்தப்பா. ராம்சைட்ஸ் கிராப் சயின்ஸோட வீசோமேக்ஸ் மற்றும் வீசோல் இதுதான் இனிமே நான் பயன்படுத்த போற உரம்.
ஆம் விவசாயிகளே, நவீன விவசாய முறைக்கு ஏத்த மாதிரி மற்றும் பயிர்களுக்கு ஏற்படுற நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வா ஐம்பது வருடங்களுக்கு மேலான அனுபவத்தை கொண்ட ராம்சைட்ஸ் கிராப் சயின்ஸுடைய வீசோமேக்ஸ் மற்றும் வீசோல் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், சல்பர் மற்றும் செடிகளுக்கு தேவையான இதர ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இது திரவ வடிவத்துல இருக்கிறதால ஒவ்வொரு செடியும் தனக்கு தேவையான சத்துக்களை சுலபமா உட்கொள்ள முடியுது. அதோட பயன்படுத்துறதும் ரொம்ப சுலபம். அது மட்டும் இல்லாம வீசோமேக்ஸ் மற்றும் வீசோல் குறைவான விலையில கிடைக்கிறதால விவசாயிங்க எல்லாரும் குறைஞ்ச செலவுல அதிக மகசூல பெறலாம்.
ராம்சைட்ஸ் கிராப் சயின்ஸோட வீசோமேக்ஸ் மற்றும் வீசோல்.
நவீன விவசாய முறைக்கு சரியான உத்தரவாதம்.